கட்டாயமாக அது வேண்டாங்க. உங்க காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அது உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி மிகச்சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் இனிய செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலம் நண்பர்களே. உங்கள் நலனை அறிய விரும்புகிறோம். கமெண்ட் செக்ஷன்ல உங்கள் நலனை சொல்லுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இறைவனுடைய அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கே நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பரிபூர்ணமாக கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, டீட்டெயிலாக எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி கிடைக்கும். வாங்க இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 20ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 3ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்துல புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை அதிகமான நல்ல நன்மைகளை தர காத்திருக்குங்க. மேலும் ராசி அதிபதியான சந்திர பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முன்னேற்றகரமான நாளாக மாற்றித்தர காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்வாங்க. எனவே அவர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்களுடைய சோகமான பழைய ஞாபகங்களையும் பழைய நினைவுகளையும் இன்றைய தினம் நீங்கள் வெறுத்து ஒதுக்கி விடுவது நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு நீங்க ரிலாக்ஸா இருக்க பழகிக்கங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு சில தேவையற்ற நபர் வீட்டுக்கு வந்து உங்க விலை மதிப்பற்ற நேரத்தை வந்து வீணாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அதை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லதுங்க. நீங்கள் அடுத்த மாதத்திற்கு ஒத்திவைத்த சில செலவுகளை இந்த மாதமே செய்து வைக்கக்கூடிய சூழ்நிலையை அவர் உருவாக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது உறவினர் வீட்டுக்கு நீங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. தேவையற்ற சந்தேகம் யாரையும் நீங்கள் இன்றைய தினம் சந்தேகப்பட வேண்டாம். இன்றைய தினம் உறவுகளை கெடுக்கக்கூடிய வாய்ப்புகளாக உங்களது தேவையற்ற சந்தேகங்கள் அமையுங்க. மேலும் முக்கியமாக உங்களது மனம் கவர்ந்த காதலரை இன்றைய தினம் நீங்கள் சந்தேகிக்க கூடாது. சந்தேகம் இருந்தால் அதை நீங்கள் இன்றைய தினம் வெளிப்படுத்த இன்றைய தினம் சரியான தினம் அல்ல. எனவே ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அவர்களுடன் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஒன்றாக அமர்ந்து உங்களது சந்தேகங்களை பேசி தீர்த்து கொள்வது நல்லதுங்க. இன்னைக்கே நீங்க வந்து அதை தீர்த்துக்க முயற்சி பண்ணாதீங்க. கண்டிப்பாக பதற்றமின்றி பொறுமையுடன் நீங்கள் செயல்படுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இனிமையான ஒரு நாளாக அலுவலக பணிகள் இன்றைய தினம் அமையும். வியாபாரிகளுக்கு அலுவலகத்துல நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்குங்க. உத்தியோகம் மிகச்சிறப்பாக முன்னேற்றம் அடையும். இன்றைய தினம் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தபடி வாழ்க்கை துணை அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமைப்பு இருக்கிறதுனால இன்றைய தினம் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். எந்த விதமான சுபகாரிய முயற்சிகளும் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பா இன்னைக்கு புதன் சுக்கிரன் சேர்க்கை காரணமாக மாணவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக அமையுதுங்க. எனவே மாணவர்கள் இன்றைய தினம் கல்வி சம்பந்தமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்தி உங்களது எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்ள உறுதுணையாக இன்றைய தினம் அடித்தளமாக நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்குங்க. நீங்க என்ன கோர்ஸ் படிக்க விரும்புறீங்களோ அந்த மாதிரியான கோர்ஸ் நீங்க விரும்பின காலேஜில் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அட்மிஷன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. மாணவர்கள் கல்வியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அளப்பரியதா இருக்கும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இன்றைய தொழில் புரியவர்களுக்கு இருக்குங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கும் உங்களது வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய சிறந்த நாள், பெஸ்ட் டேஸ்ல இன்னைக்கு ஒரு நாளாக இருக்கலாங்க. பகலில் உங்களது எதிர்காலத்திற்கான பல புதிய திட்டங்களை உருவாக்க உகந்த தினமாக இன்றைய தினம் அமையும். எனவே அதை நீங்கள் இன்றைய தினம் செய்யலாம். மாலை நேரத்துல சில தொலைதூர உறவினர் வீட்டுக்கு வருவாங்க. உங்களுடைய திட்டங்கள் அது சில திட்டங்களை வீணாக போக வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நீங்க டென்ஷனாக தேவையில்லைங்க. இன்றைய தினம் நீங்கள் அது அளவுக்கு அதிகமாக உண்பதோ அல்லது அளவுக்கு அதிகமாக நீங்கள் ஏதாவது ஒரு திரவத்தை குடிப்பதோ கண்டிப்பாக உங்களது உடல் நலத்தை பாதிக்கும். எனவே ஒரு லிமிட்டா இன்னைக்கு சாப்பிட்றது, சாப்பாட்டு விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. சாப்பிடலாம், பட் அளவுக்கு அதிகமாக போகாம பாத்துக்கோங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி வீடியோக்களை நீங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெறுவதற்கு ஏதுவாக அது ஒரு வாய்ப்பாக அமையும். ஸோ இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் முக்கியமாக காதல் விஷயங்களை நீங்கள் சந்தேகப்படக்கூடாதுங்க. அப்படி சந்தேகப்பட்டீங்கனாலும் உங்களது சந்தேகங்களை நீங்கள் பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். பொறுமையாக நிதானமாக பேசுங்க. சந்தோஷமா இருக்கிற டைம்ல நீங்க பேசி உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 9, 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பிங்க் கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. பிங்க் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது இன்றைய தினம் உங்களுக்கு சில உடல் தொந்தரவுகள் வர வாய்ப்புகள் இருக்குங்க. உடல் அசதி ஏற்படும். உடல் சோர்வு இன்றைய தினம் காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் புத்துணர்வு தரக்கூடிய உடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்த ஆகாரங்களை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க. மேலும் உங்களுக்கு செலவுகள் எது எது செலவுகள் இருக்கோ எல்லாத்தையும் ஒரு வகைப்படுத்தி திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகள் செய்வது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. எனவே இன்றைய தினம் சேமிப்பில் கொஞ்சம் கவனத்தை செலுத்த நீங்கள் பட்ஜெட் போட்டு செலவு பண்ண வேண்டியது ரொம்ப நல்ல பலன்களை தருங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் புது புது உத்தியோகங்கள் குறித்த சிந்தனைகள் உங்களுக்கு அவ்வப்போது ஏற்படுங்க.
நிறைய ஜாப், புதிய ஜாப் என்னென்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு தேடல் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு வியாபார பணிகளில் சற்று லாபகரமான சூழ்நிலையை நீங்கள் பயணங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே வியாபாரம் சம்பந்தமான பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது நெருக்கமான நண்பர்கள், உறவினர்களிடம் இருந்து வந்திருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தினமாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தொழிலிலும் சரி, பர்சனல் வாழ்க்கையிலும் சரி நல்ல நல்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிர்வாகத்துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகள் உண்டுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காக வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கோம். ஸோ உங்கள் கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். மேலும் இன்றைய தினம் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களான்ட்டு மீண்டும் ஒரு முறை செக் செய்து கொள்ளுங்கள். தினசரி நோட்டிஃபிகேஷன்கள் வரலையா அப்படின்னா அதையும் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி அதை ரெக்கவர் பண்ணி தருவோம். மேலும் நமது சேனலுடன் எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுங்க. மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.